வணக்கம் பாலமகன். இந்த NTK காரங்க ஒரு முடிவோட விக்கிரவாண்டியில சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது வடக்க எப்படி பிஜேபி RSS கும்பல் எல்லாமே பிரிவினைவாத அரசியல், ஹிந்து முஸ்லிம் அப்படின்னு பிரிவினைவாத அரசியலை எப்படி தெளிவாக பண்றாங்களோ, அவங்களுக்கு அங்க அது எப்படி சக்சஸா மாறுதோ அதே ஒரு பாலிசிய இங்க நீ பிரிவினைவாத அரசியலை தெளிவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிக மூர்க்கத்தனமா இந்த சீமான்கிறவன் இங்க இருக்கக்கூடிய இந்த எடுபடி அபிநயா கிட்டையும் இந்த இசை மதிவானங்கிறவட்டையும் சொல்லி இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வெறுப்பு பேச்சை பேசுவதன் மூலமாக, இங்க கலவரத்தை தூண்டுவதன் மூலமாக நாம எப்படியும் அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு கணக்கை போட்டு தெளிவாக இந்த ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத முக்கியமான கேள்வி. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்குன்னு தேர்தலில் போட்டியிடுவதற்குன்னு ஒரு தகுதி பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன தகுதின்னு கேட்டீங்கன்னா, அவன் பைத்தியமாக இருக்கக்கூடாது. இங்கே இரண்டு பைத்தியங்கள் மிக பெரிய அளவுக்கு ஊருக்குள்ள கல்லை விட்டு எரியாத குறையா இங்க செயல்பட்டு இருக்கு. இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் ஏன் கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு முக்கியமான விஷயம். அவனுக்கு பண்ணிருக்கக்கூடிய கூத்து, அவனுக்கு பண்ணிருக்கக்கூடிய பேச்சு என்னங்கிறத நீங்க பாருங்க.
அப்புறமும் நம்ம இப்படிதான் இருக்கோம். இன்னும் 50 வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருக்கும். போடுங்கம்மா ஓட்டு சாரை ஆலைய பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு விஷ சாராயத்தை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து. கையை காட்டுறவங்க எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று இருக்கிறீங்கன்றத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் எப்படிதான் பெண்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, எப்படிமா ஒரு தாலி அறுக்கிற கும்பலை நம்பி நடந்து போறீங்க? நாளை அது உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் அல்லவா நடக்கும், என் வீட்லயும் அல்லவா நடக்கும், இந்த ஊர்லயும் நடக்கும் இல்லையா? குறிச்சியில நடந்தது இந்த ஊர்ல நடக்காதா? 1000க்கும் 500க்கும் விலை போற கூட்டம் மாட்டீங்க. இப்படிலாம் வைக்கிறீங்க பாத்தியா? இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும், இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும்.
வண்டியை முழுக்க திமுக காரன் எங்கெங்க இருக்கிறானோ அந்த சந்துக்குள்ள விடு.
திருப்பு
ஏன் ஒரு சண்டையை ஏற்படுத்தணும், ஒரு பேசும் பொருள் ஆகணும். அப்படியாச்சும் எங்க அக்கா அபிநயா உருட்டு ராணி சொர்ணாக்கா டெபாசிட் வாங்கிடாதா?
ஃபேமஸ் ஆவாங்க. உங்க அண்ணனே பல வருஷமா கத்துனுக்கிறான், அவனுக்கே ஒரு குரல் யாரும் கொடுக்க மாட்டாங்க திரும்பி. ஆனா நீ வருவாங்களா உடனே பண்றாங்களா? என்ன இது இவ்வளவு பயங்கரமா ஃபாஸ்டா இருக்கு.
கீழ்த்தனமான அரசியல். இதை வந்து விக்கிரவாண்டி மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாம் எப்படின்னா வாண்டடா சண்டையை ஏற்படுத்துறாங்க, வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. டிஎம்கே காரங்க இவங்களை சுத்தமா மதிக்கல.
ஒரு இந்த மாதிரி எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ண வர்றாங்கன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சம் அரசியல் அறிவு இருக்கணும் அப்படிங்கறத நம்ம எதிர்பார்ப்போம். இந்த இடத்துல முதல்ல மனிதர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத அளவுக்கு நாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அதாவது தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல அனைத்து கட்சிக்காரங்களும் அங்க கூடி இருப்பாங்க. அந்த இடத்துல எதுக்கு எதுக்கு ஒரு மாற்று கட்சிக்காரங்க போவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் மாற்று கட்சிக்காரங்க போனா அதுலயே நம்மளுடைய தாய் புள்ள இருப்பான், மாமை மச்சான் இருப்பான் அப்படிங்கிற சூழ்நிலையில கரை வேட்டிகளை கட்டிட்டு போனாலும் அந்த என்ன மாப்பிள்ள மச்சான் என்ன பங்காளி அந்த ரேஞ்சில போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த கேடுகிட்ட இந்த பொறுக்கி இருக்காங்க பாத்தீங்கல்ல, நல்லா பஜாரி கும்பல் மாதிரி வந்து நின்னுகிட்டு இவனுக்கு வந்துட்டு என்ன பேசியிருக்காங்கன்னா, அங்க எதுக்கு ஒரு டிஎம்கே கூட்டம் போகுதுன்னா நீ ஒண்ணு வாயை பொத்திக்கிட்டு இருந்திருக்கணும், அமைதியா இருந்திருக்கணும். அவங்க எதையோ ஒன்று சொல்லிட்டு போறாங்களா, அவங்க அவங்க பாடலாம் சொல்லிட்டு போறாங்க. அவங்க குறிப்பா உன்னைய பத்தி சொன்னாங்களா, அதுதான் முக்கியமான விஷயம். ஆனா நீ திமிர்த்தனமாக அவர்கள் பேசக்கூடிய பேச்சையும் அவர்களுக்கு பின்னால் போகக்கூடிய அந்த கூட்டத்தையும் பார்த்து கேலியும் கிண்டலும் வம்மத்தையும் நீ கொட்டுறேன்னா உன்னைய முதல்ல எந்த செருப்பை கட்டி அடிக்கிறது? நீ சொல்ற ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்கிக்கோ, இது தேர்தல் நடத்தை விதிமுறையில இருக்கா? இதுதான் முக்கியமான கேள்வி. நீங்க எல்லாம் யார் முதல்ல மனுஷ பிறவிகளா? நீங்க எல்லாம் எதுக்கு தேர்தலில் முதல்ல போட்டிடுறீங்க? குறைந்தபட்சம் சோறு தானே தின்றீங்க. நீங்க முதல்ல இங்க பேச வர்றீங்கன்னா முதலில் ஜனநாயக பூர்வமாக முதல்ல மதிக்க கத்துக்கங்க. முதல்ல இங்க வந்துகிட்டு எப்படி நடந்துக்கணும், தேர்தல் நீங்க அங்க போய்கிட்டு அந்த அபிடவிட்ல சைன் பண்ணும்போது எப்படி எல்லாம் நடந்து கொள்வேன், எப்படி எல்லாம் நடந்து கொள்ள மாட்டேன், இதெல்லாம் இருக்குல்ல. இங்க வந்து நின்றுட்டு காசுக்கு காசு, தேர்தல் ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்கிக்கங்க, ஆனா ஓட்டை வந்து எனக்கு போடுங்கன்னா இதுக்கு பேர் தான் எச்ச பொறுக்கித்தனம். இந்த எச்ச பொறுக்கித்தனத்தை தான் சீமான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கான். நீங்கள் என்னவா வேணாலும் இருந்துக்கங்க, ஆனா வேலை எனக்கு மட்டும் செய்யுங்கன்னா இதுல குறைந்தபட்ச நேர்மை வேணுமா வேணாமா? அவங்க காசு கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க, அதை வாங்காட்டி போறாங்க. அது காசு கொடுப்பவனுக்கும் வாங்குகிறவருக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட மாதிரி பிரச்சனை. அதை நீ ஒரு கருத்தா நீ சொல்லலாம், பொதுவான கருத்தா சொல்லலாம். ஆனா காசை வாங்கிக்கோ, வாங்கி பையில வச்சுக்கோ, ஓட்டை எனக்கு போடணும்னா இது என்ன மாதிரி வேலை? மாமாவா வேலை பாக்குற மாதிரி இல்லை இது. எவ்வளவு கேவலமான வேலை. அது இல்லாம வந்துகிட்டு உன்னோட தாலியை போட்டு அறுத்துருவான். இதெல்லாம் என்ன பேச்சு? பின்னாடி இன்னொரு பொறுக்கி இருக்கான் பாரு, எச்சக்கலை பொறுக்கி இசை மதிவானு சொல்லி அந்த பொறுக்கி வந்து சொல்றான், ஆம்பளையா இருந்தா வந்து தொட்டு போடுறாங்க. என்னங்கடா நீங்களாம் ஆம்பளையா பாத்திருக்கீங்க, பொம்பளையா பாத்துட்டு இருக்கீங்க? இப்படித்தான் உங்களுக்கு வந்து அந்த கேடு கட்ட குடியார பொறுக்கி உங்களை வந்துட்டு அங்க போய் விக்கிரவாண்டியில வந்துகிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி விட்டுருக்கானா. காவல்துறை இந்த மாதிரி கேடுகட்ட பொறுக்கிகளை உடனே பிடித்து முதல்ல கைது செய்து உள்ள போடணும். ஏன்னா இங்க சூழ்நிலை வந்துகிட்டு தமிழ்நாட்டை எப்படியாகவாவது வன்முறை காடாக மாற்றி இங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது, இந்த சட்டம் ஒழுங்கை கண்ட்ரோல் பண்றதுக்குரிய தகுதியற்ற அரசாங்கம் மாறிவிட்டதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு மேல ஏதாவது ஒரு வம்ம பூசலை பூசுவதற்கு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதற்கு தான் RSS இவங்களுக்கு எலும்பு துண்டு போட்டு வளர்க்குது. அதை மிக சிறப்பாக இந்த சீமான்கிற கேடுகட்ட குடிகார பொறுக்கியும் அந்த பொறுக்கிகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாதிரி சொம்பெடுத்தான் குஞ்சுகளும் தெளிவாக இந்த காரியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்களை உடனடியாக வளர விடுவது என்பது மிகப்பெரிய ஆபத்து. இது ஏதோ ஒரு விக்கிரவாண்டியில இவ்வளவு கள்ள விட்டு எறிஞ்சுக்கிட்டாங்க அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. உடனடியாக இந்த மாதிரி எச்சப்பொறுக்கித்தனமான வேலை செய்தவர்களை அனைவருமே சட்டம் ஒழுங்கு பாதிக்காத உடனே வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய நோக்கம், இவங்களுடைய செயல்பாடு, இவங்களுடைய வரைமுறை எதுவுமே கட்சி வச்சு நடத்தணும், அந்த கட்சி வெற்றி பெற வேண்டும், நாம் ஆட்சியில் போய் உட்கார வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கட்சியை இடையே உள்ளே புகுந்து ஊடுருவி இந்த கட்சியை தரைமட்டமாக ஆக்கி திமுக ஒன்றுமில்லாம ஆக்க வேண்டும் என்று அந்த ஆக்க வேண்டும் என்று ஒரு கங்கணம் கட்டி ஒரு புல்லுருவி வேலை செய்வதற்கு தான் உருவாக்கின கட்சி தான் இந்த NTK. இவனுக்கு செய்யக்கூடிய தொடர்ச்சியான அந்த பேச்சுங்கிறது வந்துகிட்டு அரசியல் செய்வதற்கு இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஆட்டத்தை காலி பண்ணி விடணுங்கிறது தான். இதெல்லாம் நமக்கும் தெரியும், இது அனைத்துமே அரசுக்கும் தெரியும். அரசு ஏன் இவர்களின் செயல்பாடுகளில் மெத்தன போக்கோடு இருக்கின்றது அப்படிங்கிறதா இன்னும் புரியல. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள்? இன்னும் மொத்தமாக தமிழ்நாட்டில் வன்முறை காடாக மாற்றுகின்ற வரை இந்த பொறுக்கிகளை கைது செய்யாமல் இருப்பீர்கள் என்ற ஒரு கோணத்தில் தான் மக்கள் உங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக உடனடியாக இவர்களின் மீது வன்முறை தடுப்பு அதிகபட்சமா இங்க வந்து சட்டம் பொது ஒழுங்குக்கு கேடு விளைவித்திருக்கக்கூடிய விஷயத்துல எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள ஜெயில போடணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இவனுங்க வந்துகிட்டு விக்கிரவாண்டியில வெற்றி பெறணும், அது பெறணும், இது பெறணும் நோக்கம் கிடையாது. வன்முறை பண்ணணும், சட்டம் ஒழுங்கை சீர்கேடாக மாற்ற வேண்டும். இதுதான் இவங்களோட நோக்கம். இந்த நோக்கத்துக்கு அரசு பலியாக கூடாது. இவர்கள் சிறப்பாக கவனிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய விருப்பம்.
ஆரம்பிக்கலாங்களா?